Hello friends, Lakshmi Priya வந்து மலேசியா போனதை வந்து அவ்வளோ அழகாக அவங்க போன இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பே வந்து இது மட்டும்தான். அவ்வளோ லவ் கொடுத்தாங்க எனக்கு, அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. எல்பினா இங்கே எவ்வளோ பெரிய லெவலில் பேசப்படுதுன்னு என் கண்ணால் பார்த்து அவ்வளோ ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணேன். என்னை இட்டுன்னு போன டேரக்டர் ஆகட்டும், மேம் ஆகட்டும், அப்பா எனக்கு ரொம்ப சேஃபாக என்னை இட்டுன்னு போனாங்க. நாங்கள் ஃபுட்டெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டு பண்ணோம், நிறைய ஷாப்பிங் பண்ணோம். அங்கே இருக்கிறவங்க எல்லாமே என்னை அவ்வளோ லவ் பண்ணாங்க. என்னால் அங்கே விட்டே வர முடில, அவ்வளோ என்ஜாய் பண்ணேன். என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப எதிர்பார்த்த சூழ்நிலை எதுனா இது மட்டும்தான். ஒரு ஆடியன்ஸாக, ஒரு ஃப்ரெண்ட்ஸாக, ஒரு ஃபேமிலியாக நான் வந்து போன இடம் இது மட்டும்தான். என்னால் என் லைஃப்பில் இது மறக்க முடியாத ஒரு தருணம்ன்ட்டு அவ்வளோ சொல்லியிருக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சாய் பல்லவிக்கு வந்து ரொம்ப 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 thank you சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ஒரு டைரக்டர் ஒய்ஃபாக இல்லாத என்னோடய சிஸ்டராக இருந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்கன்ட்டு ரொம்ப சூப்பராக பேசி.